கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது நீதிமொழிகள், அதில் மூன்றாம் அதிகாரம், அதில் மூன்றாம் வசனம். நீதிமொழிகள் மூன்று மூன்று. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, இன்றைய தினம் இது ஒரு கட்டளையாகவே, தேவனுடைய கட்டளையாகவே, தேவனுடைய ஆர்டராகவே இந்த வார்த்தைகள் நமக்கு வருகிறது. அப்ப தேவனுடைய கட்டளைகளை மீறாமல் நான் நடப்பதற்கு தான் வேதம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பது. என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது என்பது முழு வேதாகமம் நமக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப அந்த முழு வேதாகமத்தோட ஒரு சில காரியங்கள் நான் நேற்று சொன்னது போல அது எப்படி இருக்கு பாருங்க. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. கிருபை எப்படி நம்ம விட்டு விலகாம இருக்கும்? தேவ கிருபை. நம்ம அடுத்தவங்களுக்கு கிருபையை பற்றி பேசவில்லை, தேவ கிருபை. சத்தியம்னா என்ன? வேதம் தான் சத்தியம், தேவன் தான் சத்தியம், இயேசு தான் சத்தியம். அதை விட்டு நம்ம விலகி விடக்கூடாது. இது ஒரு கட்டளையாகவே நமக்கு சொல்லப்படுகிறது. சாலமோன் ராஜா அவர் எழுதின நீதிமொழிகள்ல நமக்கு சொல்லுகிற நீதி என்னன்னா, கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகக்கூடாது, நம்ம அதை விட்டு விலகி விடக்கூடாது. நிறைய நேரம் நம்ம ஆலயத்துக்கு போகும்போது, மீட்டிங் போகும்போது, காஸ்பல் டிவிஸ் அதுக்காக நியூஸ் பார்க்கும்போதெல்லாம் உண்மையிலேயே தேவனோட ஐக்கியத்தில் இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம், நம்ம வெளியே போனதுக்கப்புறம் உலகத்துக்குள்ள நம்ம போகும்போது நம்ம ஐக்கியம் தேவனுடன் இருக்கிறதா இல்லை உலக மக்களுடன் இருக்கிறதா? இதுதான் நமக்கு ஒரு பெரிய போராட்டம். நமக்கு நிறைய நேரங்களில் நம்ம வந்து உலகத்தோட உள்ளே போயிடுறோம், உலக மக்களோட போயிடுறோம். உலகத்துக்குள்ளே போகிறனால தான் நமக்கு அநேக காரியங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது. ஒருவேளை அதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, நேற்று தினம் பார்த்தது போல நீதிமான்களாக்கப்படுகிறோம் நம்ம. எப்ப கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாதபடி நம்ம அதை பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது சத்தியத்தை மேய்ந்து கொண்டிருக்கு பைபிளை படிக்கிறோம். சத்தியத்தை முழு மூச்சுடன் இறுதியாக பற்றி கொள்வதற்காக நம்ம அழைக்கப்படுகிறோம். இதுதான் நம்மளுக்கு உள்ள கட்டளை. நமக்கு இதுல நம்ம பாஸ் ஆயிட்டோம்னா, இதுல நம்ம சரியா நின்றோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கும் நம்மளை விட்டு விலகாது. அதுக்கு அடுத்த வார்த்தைகள் என்ன சொல்லுது பாருங்க, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு. நம்ம ஆதியாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். நம்ம லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய கட்டளைகளை பற்றி சொல்லப்படுகிறது. இதுல வந்து தாயத்தாமா கட்டி நீ கழுத்துல கட்டிக்க, இடுப்புல கட்டிக்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஒருவேளை நம்ம வந்து வாழ்கிற காலம் வந்து புதிய ஏற்பாட்டின் சத்தியத்துல வாழ்றோம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனா அதுக்கு அடுத்து ஒரு வசனம் வருது பாரு, அடுத்து ஒரு காரியம் வருது பாருங்க.
அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அப்ப வேத வசனங்கள் நம்ம இருதயத்தில் இருக்க வேண்டும். வேத வசனத்தால் நம்ம இருதயம் நிரப்பப்பட வேண்டும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து தேவனுடைய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அந்த தேவ வார்த்தைகள் நம்ம இருதயத்தை நிரப்பி இருந்தா நம்ம வார்த்தையை வந்து எப்படி இருக்கணும்? அடுத்தவங்களை கிருபையாக நம்ம வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். அவங்க நமக்கு எதிராக வந்தாலும் அவங்களுக்கு நல்ல வார்த்தைகள் தான் சொல்லுவோம், நல்ல வார்த்தைகள் தான் பேசுவோம். நம்ம வார்த்தைகள் மூலமாக இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, தேவஜனமே, உங்க வார்த்தைகள் மூலமாக அநேக குடும்பங்கள் கட்டப்பட போகிறது. உங்க வார்த்தைகள் மூலமாக உடைந்து போனவங்க எழும்பி நிற்க போகிறாங்க. தன் வாழ்க்கையை இழந்தவங்க எல்லாமே புதிய வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்க போகிறாங்க. இந்த புதிய வருடத்துல நீங்க இதெல்லாமே நீங்க நிலைக்கு நிற்க போகிறீங்க. இது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னாலதான் இது நடக்குதா அப்படின்னு. இது உங்கள் மூலமாக மட்டுமே நடக்க போகிறது. எப்ப அதை இருதயமாகிய கற்பலகையிலே இந்த கிருபையும் சத்தியத்தையும் நம்ம எழுதி கொள்ளும் பொழுது, வேத வசனங்களை இருதயமாக கற்பலகையிலே நம்ம எழுதி கொள்ளும் பொழுது கிருபையும் சத்தியமும் நம்மளை விட்டு விலகாது. கிருபையும் சத்தியமும் நம்மளை விட்டு விலகாதுன்னா என்ன? இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை விட்டு விலக மாட்டார். நம்மளோட அழைப்பின் நோக்கமே அதுதான். நம்மள் அவருடனே இருந்து அவர் செய்த காரியங்களை நாமும் செய்வதற்காக நம்மளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வருடத்திலே அநேக அடையாள அற்புதங்கள் நீங்க செய்ய போகிறீங்க. அதை மட்டும் விசுவாசிப்போம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கிருபையும் சத்தியமாகிய நீர் உம்மை விட்டு நாங்கள் விலகாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. ஏஸ்தாபனே, உமது வசனங்களை, தெய்வ வேத வசனங்களை இருதயமாக்கி எங்கள் கற்பலகையிலே நாங்கள் எழுதி அதை தியானித்து அதை அநேகருக்கு சொல்லும்படியாக நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அழைத்த நிலையை புரிந்து கொண்டு அதிலே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மேலும் உமது கிருபையும் சத்தியமும் நிலைத்து நிற்பதாக ஆண்டவரே. அவர்கள் உமது வசனங்களை தியானித்து அநேகருக்கு உமது வசனங்களை விவரித்து சொல்லும், அதன் காரியங்களை சொல்லும் பிள்ளைகளாக அவர்களை மாற்றிக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.